வெண்டைக்காய் டெவல்
ம்
ஆனால் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. ஏன்னா இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
ம் வெள்ளிக்கிழமை என்றாலே ரெண்டு மூணு மரக்கறி சமைக்கிறது வழமை.
ம்
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, நல்ல வெண்டிக்காய் வந்து டெவல்லாம் செய்ய போகிறோம்.
ம்
வெண்டிக்காய்ண்டா நல்ல குளிர்மையான மரக்கறி எல்லாம் ஒன்று வந்து வெண்டிக்காயும் என்ன அதோட சத்தான மரக்கறியும் இன்றைக்கு நாங்கள் வந்து அதை டெவல்லாம் செய்ய போகிறோம்.
ம்
நல்ல சுவையாக இருக்கும்.
இன்றைக்கு வந்து டெவலோடையே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளவு நாளும் வந்து வெள்ளிக்கிழமை என்றால் ஒரு எட்டு பத்து கறி, ரெண்டு கறி, மூணு கறி என்று வைக்கிற நாங்கள் இன்றைக்கு டெவலோடையே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அருமையான வெண்டிக்காய் டெவல் தான்.
அதான
என்ன?
டெவல் தான். அதோட இப்போ வந்து சபையில் எல்லாம் கூடுதலாக இப்போ கல்யாணோட சாமத்தியோட அந்த மரக்கறி ஃபங்க்ஷன் இருக்குது தானே, அதுகளில் எல்லாம் கூடுதலாக இது இது வந்து வெண்டிக்காய் டெவல் வந்து பரவலாக செய்ய வலிக்கணும்.
ம் ஓ
இப்போ கத்திரிக்காய் டெவல் பொதுவாக செய்கிறது, ஆனால் வெண்டிக்காய் வந்து இப்போ கூடுதலாக எல்லாருமே செய்ய வலிக்கணும்.
ம்
அதை தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம் இன்றைக்கு.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
ஆ வெண்டிக்காய் டெவல் செய்கிறதுக்கு நாங்கள் அரை கிலோ அளவில் வெண்டிக்காய் எடுத்துருக்கிறோம். அதே சமயம் வந்து கால் கிலோ அளவில் சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறோம். பெரிய வெங்காயம் போட்டு செய்யலாம், ஆனால் சின்ன வெங்காயம் நீங்கள் போட்டு செய்ய வந்து நல்ல வாசமாக இருக்கும். அதோட வந்து ரெண்டு மூணு உள்ளி எடுத்திருக்கிறோம். அதோட ரெண்டு சின்ன தக்காளி பழம் எடுத்திருக்கிறோம். பச்சை மிளகாய் கணக்க தேவையில்லை, நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறோம். இதில் வந்து ஒரு தேசிக்காய் எடுத்திருக்கு. தேசிக்காய் தேவையை பொறுத்து தான் விட போகிறோம். வெங்காயம் வந்து கால் கிலோ அளவில் வெங்காயம் எடுத்திருக்கிறோம். முதல் வந்து கழுவி வெண்டிக்காய் எல்லாத்தையும் வெட்டி எடுப்பேன். பொதுவாகவே மரக்கறி எல்லாத்தையுமே நாங்கள் கழுவி போட்டு தான் வெட்ட வேணும். அதுக்கும் வெண்டிக்காய் வந்து கொஞ்சம் அந்த ஒரு வளவளப்பு தன்மை இருக்குது தானே, வடிவாக நாங்கள் கழுவி எடுத்து போட்டு தான் வெட்ட வேணும். அதோட வெண்டிக்காய் இப்போ சந்தையில் வாங்குறேன்டா நீங்கள் கட்டாயம் என்ன செய்ய வேணும்னா, அந்த முத்தலா பிஞ்சாண்டு பார்க்குறேன்னா அந்த இதில் வந்து இப்படி முறித்து பார்த்து வாங்க வேணும். முறிஞ்சா டக்குன்னு முறிஞ்சா வந்து பிஞ்சு வெண்டிக்காய். இப்போ கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் முத்தல் வெண்டிக்காய். அது வந்து இப்போ சாப்பாட்டுக்கு உகந்தது இல்லை, கொஞ்சம் முத்தலாக இருக்கும், கருக்கு கருக்குன்னு இருக்கும்.
கறி காய்ச்சினாலும் கறக்கு கறக்குன்னு இருக்கும்.
இப்போ இந்த அளவில் நாங்கள் துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். அதோட அந்த வெண்டிக்காய் அந்த சின்ன ஆட்களில் நாங்கள் இதெல்லாம் அச்சடிக்கிறதுக்கு இது பாவிச்சு கொள்றதில்ல.
ம் பள்ளிக்கூடத்தில் நிறம் வச்சு அடிக்கிறதுக்கு என்ன உய்யாலாவில் துவச்சி போட்டு.
ஓ உயாலா உயாலா மஞ்சள் அந்த குங்குமம் எல்லாம் துவைச்சி போட்டு இதில் வச்சு போட்டு நாங்கள் ஒயிட் பேப்பரில் அந்த வெள்ளை பேப்பரில் வந்து அச்சு பதிச்சா வந்து அப்படியே இருக்கும். வெண்டிக்காய் அச்சு அப்படியே இருக்கும்.
ம்
இது நல்லா பிஞ்சு வெண்டிக்காய், இதுலேயும் பச்சை வெண்டிக்காய் இருக்குது.
ஓ
ஆனால் வெண்டிக்காய் சொல்லுவீங்கன்னா ஒரு வெண்டிக்காய் வந்து ஒரு முட்டைன்ற சத்து இருக்குது. ஒரு வெண்டிக்காய் சாப்பிட்டா ஒரு முட்டை சாப்பிட்டாக்கு சமம் வேணும்.
வெண்டைக்காய் வந்து நாங்கள் நல்ல வடிவாக வெட்டி எடுத்துட்டோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு தூவி நாங்கள் பொரிக்க போகிறோம். உப்பை நாங்கள் இப்படி தூவி பிரட்டி போட்டு வச்சு விடுவோம். இது இப்படியே இருக்கட்டும். எங்களுக்கு நாங்கள் டெவலுக்கு தேவையான அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். இப்படியே நாங்கள் சின்ன வெங்காயத்தையும் உரிச்செடுப்போம். வெங்காயம் நாங்கள் உரிச்செடுத்துட்டோம். அதோட வந்து உள்ளியும் நாங்கள் உரிச்செடுப்போம். வெங்காயம் உள்ளி அதோட பச்சை மிளகாய் காம்பெல்லாம் உடைச்சி எல்லாம் உரிச்செடுத்துட்டோம். என்ன இப்போ வந்து கழுவி எடுப்போம்.
ஓ
நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். உள்ளியும் வெங்காயத்தையும் நாங்கள் அப்படியே முழுசாவே தான் பொரிச்செடுக்க போகிறோம். தக்காளி பழத்தையும் பச்சை மிளகாயை மட்டும் நல்லா சின்ன சின்ன வெட்டி விடுவோம். இப்போ டெவலுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இனி அடுப்பை மூடி பொரிக்க தொடங்குவோம். என்ன
ஓ
அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜுகளான் வந்து பொரிக்க போகிறோம். சட்டி சூடாயிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் உப்பு பிரட்டி வச்சிருக்கிற வெண்டிக்காயை பொரிய விடுவோம். எண்ணெய் வெடித்து பறக்குமோன்னு பயமாக இருக்கா?
ஓ
அது முதல் போடைக்கு ஒரு ஈரழிப்பு தன்மைக்காக அந்த சாதுவாக வெடிக்கும், மற்றும்படி பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டிக்காய் நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இப்படியே நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். அதோட வந்து எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம் நாங்கள் வெண்டிக்காய். ஏன்னாடா அவர் வந்து சின்ன ஏற்ற போயிட்டீங்களா என்ன நர்சரி விட்டதை இப்போ அவர் ஏற்ற போயிட்டார்.
ம்
நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன் எல்லாத்தையும். அது மாதிரி இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, கழுவி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு பொரிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து பொரிஞ்சிட்டுது. இப்படியே நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். வெங்காயத்தை சின்ன சின்ன வட்டி போட்டு பொரிக்க வந்து ஆக நல்லா வந்து சுருங்கிடும், என்ன சின்னனா வந்துடும். அப்போ நாங்கள் இப்படியே பொரிக்க எங்களுக்கு வந்து கணக்காக இருக்குது.
அடுத்த வந்து நாங்கள் உள்ளியையும் பொரிச்செடுப்போம். உள்ளி பொரியக்கே ஒரு வாசம் தானே.
ம்
உள்ளியும் வந்து எங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இதை நாங்களும் இறக்குவோம் அப்படியே. நாங்கள் இப்போ வந்து எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டோம். என்ன வெங்காயம் உள்ளி அதோட வந்து வெண்டைக்காய் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம்.
ம்
இப்போ வந்து இந்த சட்டிக்கெலாம் வந்து டெவல் செய்ய போகிறோம். அடுப்பில் வைப்போம்.
மண்சட்டி டவல்.
ம் அதுவும் வெண்டைக்காய். ஆனால் ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு சுவையாக இருக்கும் இது. இந்த இப்போவே இந்த வெங்காயம் உள்ளியெல்லாம் பொரிச்சது வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்குது.
ம்
நல்ல முருகவும் பொரிச்சிருக்குது. சட்டி சூடாயிட்டுது. இதுக்கு வந்து நாங்களும் ஒரு சொட்டு ஒரு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். இவ்வளவுமே காணும் எங்களுக்கு. இதை வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயை போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டது தானே, கொஞ்சம் காரமாக இருக்கும் பாருங்க.
ம்
அதோட என்ன செய்ய போகிறோம்டா, வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட நாங்கள் கருவேப்பமில்ல கழுவி வச்சிருக்கிறோம், அதையும் உருவி போடுவோம். இப்படியே கலந்து விடுவோம். இந்த தக்காளி பழம் கொஞ்சம் கரையை எடுக்கும் எங்களுக்கு. தக்காளி பழம் எங்களுக்கு வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இந்த டெவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து நாங்கள் வெண்டைக்காய்க்கு போட்டு பொரிச்ச நாங்கள் இருந்தாலும் வந்து கொஞ்சமாக நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். அதோட வந்து நாங்கள் கொஞ்சமாக இந்த கட்டர் தூள் சேர்க்க போகிறோம். நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கொள்ளலாம். உரைப்பு எந்த அளத்துக்கு தேவையோ அந்த அளத்துக்கு சேர்த்துக்கொண்டா சரி. இப்போ பச்சை மிளகாய் நாலு தான் நாங்கள் சேர்த்துருக்குறோம் என்ன. அப்போ வந்து கொஞ்சமாக விட்டுருக்குது. இந்த இதை வந்து கொஞ்சமாக போட்டிருக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம் என்றால் அடுத்தது தக்காளி பழம் சோஸ் தான் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். ஆனால் அடுப்பு வந்து இனி வந்து நல்லா எரியக்கூடாது. இப்படியே இதை வந்து நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற இந்த வெண்டைக்காய் அதோட வந்து உள்ளி வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இந்த சோஸ் உப்பு எல்லாமே நல்லா சேரத்தக்கனையாக கலந்து விடுவோம். உரைப்பு கூடவா தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்ளுங்க அந்த கட்டர் தூளை என்ன.
ம்
நல்ல வடிவாக கலந்து விடணும். அப்படியே தணல்லையே தான் இருக்க வேணும். இப்போ அடுப்பு எரியக்கூடாது உங்களுக்கு.
அதுதானண்ணா.
ம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தணலில் இருக்கட்டுக்கு. உங்களுக்கு நல்ல அருமையான ஒரு வெண்டைக்காய் டெவல் ரெடி ஆயிடுச்சு. என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
இப்படி ஒரு கரண்டி எடுத்து சாப்பிட இதுவே இருக்குது காணும்.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
இதுவே இப்படியே நாங்களுக்கு ரக்குவோம். ரக்கி போட்டு கொஞ்சமாக நாங்கள் தேசிக்காய் புளி சேர்ப்போம். கணக்க தேவையில்லை, என்னென்னா இப்போ தக்காளி பழமெல்லாம் சேர்த்துருக்குறோம் தானே.
ம்
ஒரு கொஞ்சம் தேசி புளி சேர்த்தாலே காணும் எங்களுக்கு. கொஞ்சம் ஆற விட்டு நாங்கள் சேர்ப்போம். இப்படியே நாங்கள் இன்னொரு சட்டிக்கு எடுத்து போட்டு ஆற விட்டுட்டு தேசி புளி சேர்ப்போம். கொஞ்சம் தேசி புளியாக சேர்ப்போம். நல்லா ஆறிட்டுது எங்களுக்கு. கொஞ்சம் தேசி புளி சேர்த்தா தான் அந்த அப்படியே அந்த சுவை வந்து நல்லா முழுமையாகும். ரைட், சரி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ஓ
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கறியோடு தான் சாப்பிடுவோம்னு பார்த்தேன்.
ம்
ஆனால் வந்து வீட்டை வந்து நிறைய மிளகறிகள் வச்சாச்சு. என்ன அப்போ வந்து பாருங்கள் என்னென்ன கறி சமைச்சிருக்கேன்னா, முருங்கங்காய் வந்து குழம்பு வச்சுருக்கு, அது மாதிரி பீட்ரூட் பால் கறி வச்சுருக்கு, கீரை கடைஞ்சிருக்கு, இதில் வந்து சுரக்காய் வந்து சொதி வச்சுருக்குது.
ஓ
அங்கே வாழைக்காய் பொரியல், அதோட வந்து எங்களோட டெவல் வெண்டிக்காய் டெவல்.
லெவல்
வெண்டைக்காய் டெவல்
ம்
ஆனால் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம.
வெண்டி வெண்டி வெண்டைக்காயவே நான் ஒரு வா ஒரு நாளும் தவறாடாமல் வாங்க வெண்டி வெள்ளைக்கறி நானும் காய்ச்சி ஓடினேன்.
ஓ வெண்டிக்காய் நல்ல விருப்பம் அப்பாவுக்கு. நல்ல ஒரு அருமையான சாப்பாடு இன்றைக்கு.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ம்
வெள்ளிக்கிழமை இன்றைக்கு ஒரு புடி பிடிப்போம் என்ன,
ஒரு புடி குடிப்போம்.
ம்
அதுவும் வெண்டைக்காய் டெவல் இல்லை,
அதுதான்
அதுதான் முக்கியம்.
வெண்டைக்காய்ண்டா தனி விருப்பம்.
அது நல்லா இருந்து இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு நான் ஏற்கனவே கலவாய்.
இப்போ எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வெண்டைக்காய்
ம்
எடுக்கிட்டோமே.
ஒரு விதமாக செய்து செய்கிறாங்க எல்லாரும். அதை தான் முதல் போடுவோம்.
அதான்
ஓ இல்லை, இது இப்போ பாருங்க இப்படி செய்து வச்சா கிட்டத்தட்ட சாப்பிட வேணும்.
ம் சாப்பிடாத விரும்பி சாப்பிடணும்.
அப்படி ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
மற்ற இந்த சுரக்காய் தம்பி நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கை கால் வீக்காமல் அதுகள் இதுகளுக்கெல்லாம் சுரக்காய் சொல்லி வைக்கணும்.
நல்லது. ம்
ம்
நல்லா தேசி பழம் போட்டு
அதான் இந்த வெயிலுக்கு
மற்ற இப்போ வெக்க காலம் தானே, வெக்க காலத்துக்கு இது கட்டாயம் சாப்பிடணும்.
ம்
இப்போ ஒரு நாலஞ்சு நாள் கடும் வெக்க.
நல்ல குளிர்மையான சாப்பாடு.
அதோட வந்து முருக்கங்காய்க்கு அம்பர்லங்காய் வந்துருக்கு. அம்பர்லங்காய் சேர்த்து வச்சிருக்கிற அம்மா.
ஆ
உங்களுக்கு வேறே இல்லைண்ணே.
உங்களோட விலையில நீ அடுத்த கட்டம் இருப்போம்.
எங்கட மரத்தில் வச்சுதோ?
ம்
ம் இந்த முருங்கங்காயம் அப்படியான ஒரு வெள்ளிக்கிழமை சாப்பாடுக்கு
ம்
ம்
நல்ல ஒரு
ஆனால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நிறைய கறி இல்லாட்டும் இந்த இவ்வளவு கறியுமே நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
பாருங்க, உங்களுமே வந்துட்டு நிறைய கறி.
அதுதான்.
அப்புறம் என்ன
அதோட டபுள் சும்மா தரம் தான்.
சூப்பராக இருக்கு. என்ன
உண்மையிலேயே என்ன சொல்கிறது,
இதுக்கு வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் போடலாம், ஆனால் சின்ன வெங்காயம் போட என்ன நல்ல ஒரு வாசமான டேஸ்ட்டாகவும் இருக்குல்ல.
பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் ரூபா கொடுத்து சாப்பிட்டாலும் இப்படி ஒரு சுவையில் சாப்பாடு கிடைக்கான்றது மட்டும் முழங்கு.
ம்
உண்மைதான். கடையில் கடையில்
அவ்வளோக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா?
டேஸ்ட்டாக இருக்குது.
மற்றது அந்த வெள்ளிக்கிழமை என்றாலும் இப்போ கூடுதலாக அப்பள பொரியல், தயிர், அதுகள் ஒன்றுமே இதுக்கு தேவையில்லை.
ம் தேவையில்லை காணும் இது.
இது போதும்.
நல்ல ஒரு சாப்பாடு.
ம் குறை இல்லாமல் ஒரு வாழைக்காய் பொரியல் இருக்கு.
ம் அதானே.
ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த வெண்டிக்காய் டபுள் செய்து பா சாப்பிட்டு பாருங்க. இந்த வெண்டிக்காய் டபுள் மட்டும் காணும் இந்த வெள்ளை சோறு சோறுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
சோத்துக்கு ஓ
வெள்ளை சோறுக்கு தான் நல்லா இருக்கும்.
நல்லா
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு அருமையான ஒரு சாப்பாட்டோட வந்து மதிய நேரம் என்ன
மதிய நேர சாப்பாட்டோட.
ஓ.
ம்
அதோட வந்து இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
ம்.
நன்றி, வணக்கம்.